காசு பணம் இருக்குது இல்லை நம்ம எப்படி போகிறதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. எல்லா மக்களுக்குமே நான் ஓதி கயிறு போடுவேன்.
என்னென்ன இதுக்கு இந்த கயிறு போட்டு என்னென்ன பிரச்சனைகள் தீர்வடைஞ்சிருக்குமா, தீர்வடையும்?
பேய் ஓட்டியிருக்கிறேன், ஓதி கயிறு போட்டுருக்கிறேன், எல்லாமே நான் செய்வேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்மா. நாங்கள் இப்போ சென்னையிலேருந்து வரோம்.
அலைக்கும்
நாங்கள் இப்போ என் ஃப்ரெண்டுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை.
ம் சொல்லுங்கள். ம்
சரி அதான் கயிறு போட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் ஒரு 2 பேர் வந்திருக்கோம், 3 பேரா.
சரி. ம் வாங்க.
அதை உங்களால் பார்க்க முடியுமா? என் கயிறு போடுறீங்களா?
ஆ கயிறு போடுறேன், பார்ப்பேன். பார்த்து உங்களுக்கு முடி கயிறு போட்டு நல்லா ஆக்கி விட்றேன்.
என்னென்ன இதுக்கு இந்த கயிறு போட்டு என்னென்ன பிரச்சனைகள் தீர்வடைஞ்சிருக்குமா, தீர்வடையும்?
கால் கை வராமல் இருந்து கை கால் வீங்கிருச்சுன்னா ஓதி கயிறு போட்டோன்னா அந்த கை கால் வலி நல்லாயிரும், அந்த வீக்கம் வத்திரும். கை கால் எரிச்சல் இருந்தால் அந்த எரிச்சலும் நல்லா மாதிரி ஆகிடும். கை கால் எரியுது, கை கால் குத்துதுன்னு சொல்லுவாங்க இங்கே வந்து. அது மாதிரி ஓதி கயிறு போட்டோன்னா கை கால் குத்தாது, கை கால் எரிச்சலும் இருக்காது, நல்லாயிடும்.
இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவாக இருக்குது, நான் என்னால் வேலைக்கு போக முடியல, நானே இப்போ நிறைய நாள் வேலைக்கு போக முடியல, வீட்டில் தான் ரெஸ்ட் எடுக்கிறேன். இது மாதிரி இருக்கும்போது எனக்கு ஏதாவது இருக்கா? அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அது மாதிரி நிறைய பிரச்சனை, காற்று கருப்பு ரொம்ப தொல்லையில் இருக்காங்க. அதை மாதிரி ஒரு சொல்கிறாங்க. அவங்க கிட்டலாம் அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா உங்ககிட்ட வந்து தீர்வு கிடைக்குமா? நல்லபடியாக போவாங்களா?
நல்ல மாதிரி போவாங்க அவங்க. அந்த மாதிரி பேய் பிசாசு காற்று சேட்டை இருந்துச்சுன்னா நான் ஓதி கயிறு போட்டேன்னா நல்லாயிடும். அந்த காற்று சேட்டை விலகிடும், அவங்கள விட்டு விலகிடும். அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கல, தொழில் மேலே வந்து போகாமையோ வந்து கந்திஷ்டியோ ஏதோ அப்படி இருந்துருச்சா நான் வந்து ஓதி கயிறு போட்டு கொடுத்தேன்னா அவங்களுக்கு அந்த வந்து அந்த கந்திஷ்டி விலகிடும், போகாமையும் அந்த அளவில் இருக்காது, நல்ல மாதிரி இருப்பாங்க, வேலைக்கு போவாங்க. குடும்பத்துலேயே நல்ல மாதிரி வீட்டில் சண்டை சாடி இருந்தாலும் அந்த சண்டை இருக்காது, சந்தோஷமாக இருப்பாங்க, இந்த குடும்பம் நல்லா இருக்கும். நான் என்னுடைய கையால் நான் ஓதி கயிறு போட்டால் நல்லா ஆயிடுவாங்க. ஓதி நானே வந்து எனக்கு கை கால் வரல ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னா நான் ஓதி நான் காலில் கிட்டேன்னா உடனே ஒரு 4 நாளில் நல்ல மாதிரி நடந்துடுவேன். அதே மாதிரி என் பிள்ளைகளுக்கும் நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். என்னை நம்பி வந்தவங்களுக்கும் எல்லாமே நான் செஞ்சுருக்கிறேன். பேய் ஓட்டியிருக்கிறேன், ஓதி கயிறு போட்டுருக்கிறேன், எல்லாமே நான் செய்வேன். குடும்பத்தில் எந்த சண்டை ஒரு கஷ்டம்னு இருந்தாலும் அந்த கஷ்டம் நீங்கும். எந்த விதமான பயம் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஓதி கயிறு போட்டுக்கலாம். உங்கள் குடும்பத்தில் நல்லா இருப்பீங்க. எல்லா மக்களும் நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம்.
சின்ன வயசுலேருந்து பண்ணுறேன்னு சொன்னீங்கல்லம்மா நீங்கள், எத்தனை அது வந்து உங்களுக்குள்ள வருமா?
சின்ன பிள்ளையில எனக்கு வந்து ஒரு 10 வயசுலேருந்தே நான் வந்து ஓதி நான் போடணும்னு ஒரு எண்ணம் மனசுலேயே இருந்து, அதுக்கப்புறம் யாரும் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கன்னா நான் அவங்களுக்கு ஓதி தண்ணி கொடுப்பேன், நல்லாயிருவாங்க. ஓதி வந்து தண்ணி முகத்தில் தண்ணி அடித்தேன்னா அந்த தண்ணியும் அடித்தோன்னா அவங்க உடம்பு வந்து நல்ல மாதிரி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கை கால் எரியுது, கை கால் வீங்கி உட்காந்துருக்குறாங்கன்னா அந்த கை கால் வீக்கம், அந்த எரிச்சல் உடனே நிற்கும். அந்த பாதங்கள்லாம் எரியுதுன்னா உடனே நின்றுடும். நான் வந்து ஓதி நான் கயிறு போட்டு தண்ணி கொடுப்பேன். தண்ணி கொடுத்தேன்னா அந்த தண்ணியை வீட்டில் கொண்டாந்து வச்சு வீட்டெல்லாம் ஒன்று உள்ளே தெளித்து கிழிச்சு விட்டாங்கன்னா எந்த விதமான ஒரு கெட்ட பிணியும் உள்ளே இருக்காது, வெளியேறிடும், நல்லா இருப்பாங்க.
இது எல்லா மதங்களும் வந்து உங்களை வந்து அனுபவிச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பார்ப்பீங்களா?
எல்லா மக்களும் ஒன்று தான், ஆனால் எல்லாருமே வந்து பார்க்கலாம். நான் எல்லா மக்களுக்குமே நான் ஓதி கயிறு போடுவேன். யாருமே எதுவுமே நினைக்க வேண்டியதே இல்லை மனசில். எல்லாருமே என்னுடைய பிள்ளைங்க மாதிரி தான். நான் எல்லாத்துக்குமே நன்மை தான் செய்வேன். வரலாம், தாராளமாக வந்து நீங்கள் ஓதி பார்த்து கயிறு போட்டு போகலாம். உடம்பு முடியல நான் என்ன சொல்கிறேன்னா அது பிரகாரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும். குடும்பத்திலே நீங்கள் நல்லா நல்ல மாதிரி நல்லா மேலுமே வாழ்வீங்க. கூட்டமாக வந்து வர மாதிரி இருந்தால் நீங்கள் 2 நாளைக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து சொல்லிடணும், இந்த அன்னைக்கு வரேன், புதன்கிழமை வரேன், வியாழக்கிழமை வரேன், முன்பதிவு பண்ணிட்டு தான் நீங்கள் வர முடியும்.
முன்பதிவு பண்ணி.
அது மாதிரி வந்தால் தான் நான் வந்து வீட்டில் இருந்து உங்களுக்கு வந்து கயிறு போடவோ ஓதி கொடுக்கவோ எல்லாமே செய்ய முடியும். முன்பதிவு பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா ஓதி கொடுக்கறனால கை கால் வலி, கை கால் ஒரே வலியாக இருக்கும். அதனால் நான் வந்து அதனால் உங்களை வந்து முன்பதிவு பண்ணிவிட்டு வர சொல்கிறேன். நான் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துருவேன். ஏன்னா ஓத கொள்ள எனக்கு வேணும், ஒரு நாள் ரெஸ்ட்டு வேணும். வீட்டில் உட்காந்து நான் ஓதிட்டு இருக்கணும். காசு பணம் இருக்குது இல்லை நம்ம எப்படி போகிறதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. நீங்கள் வாங்க, நீங்களாக பார்த்து எதாக இருந்தாலும் இது பண்ணுங்கள். வாங்க, வந்து நீங்கள் வந்து ஓதி கயிறு போட்டு போங்க, நல்லா ஆயிடுவீங்க. நீங்கள் வந்து நல்லா இருந்தால் போதும். மெயினாக காசு பெருசு பெருசு கிடையாது, மனுஷங்க நல்ல மாதிரி வாழணும், அதான் எனக்கு பெருசு.